அவன் தெத்தி தெத்தி அனுப்புறானுங்க. நிஜமா இது என் கையில் வச்சு அசியசியமாக கேட்டு விட்ருவோம் எவனா இருந்தாலும் சரி.
தர்க்கு தர்க்கு தர்க்குன்னு அது எதுக்குயா? இப்போ என்ன பஸ் ஸ்டாண்ட் யார் சொன்னா எதுக்குயா அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்?
நீங்கள் வந்து தாம்பரத்தில் பஸ் நிற்கிது, கோயம்பேட்டில் பஸ் நிற்கிதுன்னு சொல்லும்போது இங்கே வந்து 2 வாரம் பாண்டிச்சேரி பஸ்ஸு நிற்கிது. டிரைவர் இல்லையா, பஸ்ஸு தான் இல்லையா, ஒன்றும் புரியாது.
அவங்க தாலி சைனே அறுத்துக்கிட்டாங்க, இன்னொருத்தவங்க அவங்க சைனே அறுத்துட்டாங்க. பிடிச்சி கடிச்சு கையெல்லாம் காயம். அந்த அளவுக்கு அடிச்சிக்கிற அளவுக்கு. ஏன்னா ஜனங்கள் ஓடி போய் அங்கே எங்கே அங்கே ஏறுறாங்க.
ஆட்சி நடக்குதா இல்லை என்ன தான் நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
பேருந்துகள் சரியாக வர்றது இல்லைங்களா?
பஸ்ஸே வரல சார். நீங்களே வெயிட் பண்ணுறீங்களா? பார்த்துருந்தாங்க எவ்வளோ நின்று வெயிட் பண்ணுறோம். பார்த்தேன் எவ்வளோ மக்கள் கூட்டம். கேட்டால் முகூர்த்த நாள், கேட்டால் முகூர்த்த நாள். என்ன முகூர்த்த நாள்? ஏன் கோயம்பேட்டில் உள்ள பஸ் கரெக்டாக போலியா?
அவர் ஆதங்கத்தை சொல்கிறார் சார், நான் 8 மணிக்கு வந்தேன் சார் நைட்டு, இங்கே மணி 4 மணி ஆகுது சார், இது வரைக்குமே திருவண்ணாமலைக்கு பஸ் இல்லைங்க சார் அப்படின்னு அவர் ஆதங்கத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி என் அக்கா பொண்ணு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ தாய் மாமனார் நாய் மாமனார், நான் என்ன பண்ண முடியும்?
கோயம்பேடா இல்லை கிளாம்பாக்கமான்னு பார்த்தா எது சிறந்ததுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தான் கோயம்பேடு தான் பழகிட்டோம், கோயம்பேட்டில் பழகிட்டோம். கிளாம்பாக்கம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. வரும்போதே மோசமாக இருந்துச்சுன்னா
எங்களுக்கு கொடுத்தது கவர்மெண்ட் பஸ்ஸு தான் சார். நாங்கள் என்ன வந்து ஃப்ளைட்டில் போக முடியுமா? இல்லை
புதிய பேருந்து நிலையம் ஒரு 400 கோடி பொருட்செலவில் அமைச்சிருக்காங்க. இது வந்து வெற்றியாக பார்க்குறீங்களா?
400 கோடியா? 400 கோடி அமௌண்டா ஜாலியாக இருக்குதா?
இந்த பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏங்க பொதுமக்கள் பிடிச்சி அடிச்சுக்கிட்டு காயத்தோடு போகிறாங்க, அவங்க அப்புறம் என்ன செய்வாங்க?
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். தற்பொழுது வந்து நம்ம புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நேற்று இரவிலிருந்து மக்கள் வந்து பேருந்துகளை வந்து சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக நமக்கு செய்திகள் வந்து தொடர்ந்து பார்க்க முடிந்தது. அதையடுத்து களத்தில் என்னதான் இங்கே நடக்கிறது அப்படி என்பதை வந்து நம்ம மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும், இந்த பேருந்து நிலையம் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படக்கூடிய அளவில் இருக்கிறது என்பதை மக்களிடம் கேட்பதற்காகவும் இங்கே வந்து இருக்கிறோம். வாங்க மக்களிடம் நம்முடைய கேள்விகளை கேட்போம். வாங்க போகலாம்.
பஸ் ஸ்டாப்பா இல்லை வேற என்ன நான் கேட்குறேங்க?
எதனாலங்க அப்படி சொல்றீங்க?
ஆளுங்களை இப்படி அலமோதற்கு நல்லா இருக்கா இது? எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவன் தெத்தி தெத்தி அனுப்புறானுங்க. நிஜமா இது என் கையில் வச்சு அசியசியமாக கேட்டு விட்ருவோம் எவனா இருந்தாலும் சரி.
என்ன எவ்வளோ நேரம் காத்திருக்கிறீங்க? என்னாச்சு?
காலையில் 9 மணிக்கெல்லாம் நிற்கிறோம் நாங்கள். அவனை கேட்டால் இந்த பக்கம் போயின்றான், அந்த பக்கம் போயின்றான். எவ்வளோ கஷ்டமா இருக்கு இங்கே. ஏன் கோயம்பேட்டிலேருந்து இங்கே எவன் மாற்ற சொன்னாங்க பஸ் ஸ்டாப்பை? யார் கேட்டாங்க இங்கே?
சரியான வழிமுறையில் இல்லைன்னு சொல்றீங்களா?
எதுவுமே இல்லையே இங்கே. எதுனா ஒரு இது பண்ணுறாங்களா யாராவது?
எல்லாமே சிறப்பாக அமைச்சிருக்கோம் மக்கள்.
எங்கே அமைச்சிருக்காங்க? மக்களுங்களா ஒழுங்கா எதுவுமே பஸ்ஸில் விடணும், அதை செய்ய மாட்டானே. இங்கே போ அங்கே போ, நாளைக்கு வரியா நாளைக்கு வரியான்னு கேட்குறாங்க. கேள்வி இதெல்லாம் அப்படி அலமோதம் தான் இங்கே பஸ் ஸ்டாப்பா இது?
இந்த பேருந்து நிலையம் எப்படிக்கா பார்க்குறீங்க? கோயம்பேடோட சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு கோயம்பேடு தான் பெஸ்ட்டு. இது பெஸ்ட்டாகவே தெரில எனக்கு.
சரி, முதல்வர்கிட்ட எதனா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு ஃபஸ்ட்டு அங்கேருந்து பார்த்து அங்கே மாற்றுங்கன்னு சொல்கிறேன். இதுதான் விஷயமே. எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கு இங்கே. ஒரு மக்களுங்களுக்கு வந்து எந்தமே நஷ்டம் இல்லாமல் பண்ணணும், அதான் ஒரு விஷயமே. இப்படி அலமோதி அங்கே போகிறது இங்கே வரதுலாம் என்ன கஷ்டமாக இருக்குது? எத்தனை மணிக்கு 9 மணிலேருந்து அலமோதுன்றாங்க. போலீஸ்காரன் நினச்சா அங்கே போன்றான் இங்கே போன்றாங்க. என்ன இதெல்லாம்? இப்படிதான் செய்வாங்களா ஆளுங்களா?
இந்த பேருந்து நிலையத்தை வெற்றியாக பார்க்குறீங்களா இல்லை அரசோட தோல்வியாக பார்க்குறீங்களா?
இது வந்து இது வெற்றியாவே தெரியல எனக்கு. இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு சண்டை மாதிரி போடுற மாதிரி பிரச்சனை இருக்கு. அவன் சண்டை போட்டுருக்கான், அவன் இப்படி தத்துறான், அவன் தத்துறான், இப்படி போறான் வந்துட்டு இருக்கான். என்ன விஷயம் இதெல்லாம்? இது சொல்லுங்க எனக்கு.
வேற என்ன விஷயம் சொல்லுமோ அதை நான் சொல்லிடுவேன். ஆனால் இன்னும் வார்த்தை வந்துடும் வாயில, வேணாம் விடக்கூடாது நான் பார்க்குறேன். நான் விட்டுருங்க.
சரி, நன்றிக்கா. தாய் மாமன் சொல்ல ஒரு
சொல்கிறாரு ஒரு தாய் மாமா, ஏன்னா நாளைக்கு அவங்க அக்கா பொண்ணு கல்யாணம், அவர் நைட்டு 7 மணிக்கு இங்கே வந்துட்டாப்புல, ஊருக்கு திருவண்ணாமலைக்கு போகணும். அவர் சொல்கிறார், நானே உனக்கு வண்டியை வச்சு எதுவுமே கொடுக்க முடியும், வெயிட் பண்ணியா, நீ தாய் மாமனார் நாய் மாமனார், நான் என்ன பண்ண முடியும்?
காவல்துறையா அப்படி சொல்றாங்க.
காவல்துறை சொல்கிறார்.
ஆ ஆ
அவர் ஆதங்கத்தை சொல்கிறார். சார் நான் 8 மணிக்கு வந்தேன் சார் நைட்டு, இங்கே மணி 4 மணி ஆகுது சார், இது வரைக்குமே திருவண்ணாமலைக்கு பஸ் இல்லைங்க சார் அப்படின்னு அவர் ஆதங்கத்தை சொல்கிறாரு. இந்த மாதிரி என் அக்கா பொண்ணு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாரு. நீ தாய் மாமனார் நாய் மாமனார், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ.
வந்துட்டு இருக்கியா பஸ், அதான் சொல்ல முடியும் சார். இப்போ தான் சார் அதே தான் சார் சொல்லிட்டு இருக்கேன் 2 மணி நேரமா. ஓ சொல்கிறதையா சொல்ல முடியும் என்னால், நான் என்ன பண்ண முடியும், வெயிட் பண்ணியா அப்படின்னு தான் சொல்கிறார்.
ம் ம். சரி, முதல்வருக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
முதல்வருக்குன்னா இதை வந்து பார்த்து இது சரியான முறையில் வந்து பஸ் எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஏன்னா இப்போ கோயம்பேடு பார்த்தீங்கன்னு வச்சு, கோயம்பேடு சிம்பிளாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஒரு 10 நிமிஷம் நிற்க தேவையில்ல, பஸ் அடிக்கடி நின்றுட்டு இருக்கும், மக்கள் போய்ட்டு உட்காந்துருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 4 மணி வருங்க, நைட்டு 7 மணிக்கு வந்தாங்க, காலையில் விடிகாலம் 5 மணி வரைக்குமே பஸ் கிடையாது. இது அவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டமும் பண்ணாங்க. ஆனால் இன்னமும் இந்த திருவண்ணாமலைக்கு விழுப்புரத்துக்கு பஸ்ஸு கிடையாது. ஏதோ காலையில் அமைச்சர் வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. என்ன பண்ணார் வந்து? ஒன்றும் கிடையாது. இப்போ பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
கிடையாது.
ஏங்க பொதுமக்கள் பிடிச்சி அடிச்சுக்கிட்டு காயத்தோடு போகிறாங்க, அவங்க அப்புறம் என்ன செய்வாங்க சொல்லுங்கள்?
ஆ ஆ ஆ.
அடித்து மாஞ்சிட்டு போகிறாங்க. ஒரு அம்மா பஸ் விட்டு இறங்குற, ஒரு அம்மா போய் ஏறுது, இன்னொரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தூக்கிட்டு ஏறாங்க. 2 பேரும் பிடிச்சி அடிச்சுக்கிட்டு அவங்க தாலி சைனே அறுத்துக்கிட்டாங்க. இன்னொருத்தவங்க அவங்க சைனே அறுத்துட்டாங்க, பிடிச்சி கடிச்சு கையெல்லாம் காயம்.
ம்
அந்த அளவுக்கு அடிச்சிக்கிற அளவுக்கு. ஏன்னா ஜனங்கள் ஓடி போய் அங்கே எங்கே அங்கே ஏறுறாங்க. இல்லை டிரைவர் நிறுத்தாமல் ஒரு பயணி மேலே வந்து பொதுமக்கள் மேலே ஏற்றிருப்பார். அந்த மாதிரி நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க, எல்லாம் நல்லது தான். ஆனால் வந்து கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்கும், அந்த சிறப்பு இங்கே கிடையாது. அவங்க கரெக்டாக பஸ் கொடுத்தாங்கன்னா இது ஓகே தான். நிறைய மக்கள் அவதிப்படுறாங்க.
ம் ம்
ஏன்னா குழந்தை குட்டி வச்சுட்டு இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு தான் காசு கூட எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்க இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ண ஒன்றும் முடியாது. இப்போ நைட்லாம் குழந்தை வச்சுட்டு படுக்க இடம் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சாப்பாடு தண்ணி இல்லாமல் பால் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க? பஸ்ஸு கொடுத்தாங்கன்னா ஓகே தான். திருவண்ணாமலை ஆகட்டும், விழுப்புரம் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், திண்டுக்கல் ஆகட்டும், ஒழுங்கான பஸ்ஸு கிடையாது.
பஸ்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லா பஸ்ஸையும் கண்ட இடத்துல அலைய விட்டுட்டு எல்லா மக்களும் வந்து அவதிப்பட்டு இருக்கிறாங்க எல்லாமே. ஏன்னாக்கா நீங்கள் வந்து தாம்பரத்தில் பஸ்ஸு நிற்கிது, கோயம்பேட்டில் பஸ்ஸு நிற்கிதுன்னு சொல்லும்போது இங்கே வந்து 2 வாரம் பாண்டிச்சேரி பஸ்ஸு கிடையாது நிற்கிது.
ம் ம்.
டிரைவர் இல்லையா, பஸ்ஸு தான் இல்லையா, ஒன்றும் புரியாது இது நிலமை. உங்களுக்கு அப்படி பண்ணினா உங்களுக்கு ஓட்டு வாக்கியே கிடைக்காது. மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க எல்லாமே. அதை வந்து பார்த்து வச்சு செய்திங்க நம்ம தலைவருக்கு.
இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க? அதை விட இது சிறப்பாக இருக்கா?
வித்தியாசம் நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்மளுக்கு பஸ்ஸு அடிக்கடி பஸ்ஸு கிடச்சி நான் போயிட்டு வந்து இருந்தோம். இங்கே வந்து பஸ்ஸு கிடைக்கல, வேலையே இல்லை. பஸ்ஸு இங்கே பாருங்கள், வந்து 1 ஹவராக வந்து 2 ஹவராக நின்றுக்கிறோம். பாண்டிச்சேரி பஸ்ஸு கிடையாது, எந்த பஸ்ஸுமே கிடையாது. என்ன தான் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட்டு அந்த அமைச்சர் இருக்கிறாரு, போக்குவரத்துறை அமைச்சர், அவர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டு, ஒரு விழுப்புரம் சென்னைக்கும் திருச்சிக்கும் சென்ட்ரு. இந்த திருச்சி சென்ட்ரலில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு பஸ்ஸு வந்து ஒரு 3 மணி நேரம் நிற்பேன் நான் ஒருத்தன். சொல்லுங்கள் சார், நீங்களே மனசாட்சி சொல்லுங்கள்.
ம் ம்.
இல்லை இது ஆட்சி நடக்குதா இல்லை என்ன தான் நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
பேருந்துகள் சரியாக வர்றது இல்லைங்களா?
பஸ்ஸே வரல சார். நீங்களே வெயிட் பண்ணுறீங்களா? பார்த்துருந்தாங்க எவ்வளோ நேரம் நின்று வெயிட் பண்ணுறோம்.
ஆ ஆ ஆ.
பார்த்துறேன் எவ்வளோ மக்கள் கூட்டம். கேட்டால் முகூர்த்த நாள், கேட்டால் முகூர்த்த நாள் என்ன முகூர்த்த நாளையா? கோயம்பேட்டில் உள்ள பஸ் கரெக்டாக போலியா? கரெக்டாக போய் தானே இருந்தது. ஒரு பஸ்ஸுக்கு 4 பஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ம் ம்
ஒரு விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் ஒரு விழுப்புரம் பஸ் ஏறுறதுக்கு 4 பஸ் எக்ஸ்ட்ரா நிற்கும். ஒரு பஸ் வந்து ஃபுல்லாக 2 நிமிஷம் ஆகல இந்த கிளம்பிடுது. இது வரைக்கும் ஒரு பஸ் வந்ததா பார்த்தீங்களா?
ம் வரல.
3 மணி நேரம் வெயிட் பண்ணுவானே எவனா மனசாட்சியில். இவங்களாம் என்னதான் என்ன அரசியல் பண்ணுறாங்களா இல்லை?
இல்லை, மக்கள் பயன்படும் விதமாக தான் ஒரு 400 கோடி பொருட்செலவில்.
ஏங்க மக்களை நினைங்க. நீங்கள் ஏங்க அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, இங்கே வரீங்க? மக்களை நினைங்க. மக்களுக்கு தானே நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. மக்களை நினைக்காதப்ப என்ன பிரயோஜனம் நீங்கள் பண்ணி? இன்னும் உருந்து பேர்னாலும் ஓட்டத்தான் விட்டுருவீங்களா? அந்த மாதிரி பண்ணுறீங்களா?
ம்
எவ்வளோ தூரங்க அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி, அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி, இப்போ 3வது பஸ்ஸு பிடிச்சி இங்கே வரேன் சார். நான் வெறும் வெஸ்ட் மாம்பலத்தில் 2 பஸ்ஸு பிடிச்சி வரேன் சார் இங்கேருந்து.
ம் ம்
எனக்கு என்ன சார் இதில் பிரயோஜனம்? எனக்கு எவ்வளோ செலவு தெரியுங்களா இதில்? எதுக்கு சார் இங்கே எத்தாந்து போட்டீங்க? போடுங்க, உங்களுக்கு நல்லது தான். ஒரு டிராஃபிக் ஆகக்கூடாது, போகக்கூடாது, மனசில் கருத்து பண்ணி பண்ணீங்க. அதுக்கு தேவையான சிறப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணல. ஒரு பஸ்ஸுக்கு வந்து 3 மணி நேரம் வெயிட் பண்ணுமா? என்ன நாங்கள் ஏற பஸ்ஸுக்கு நான் வீட்டில் போய் இறங்கிருக்கணும் சார். நான் வேலைக்கு போயிருக்கணும் சார். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சண்டே இருந்தாலும் இங்கே வந்தேன்.
ம்
இங்கே வந்துட்டு இங்கேருந்து போகிறதுக்கு நான் 4 மணி நேரம் ஆச்சுன்னா நான் என்ன சார் பண்ணுறது? நான் எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறது?
ம் ம் ம்.
நான் படுக்கிறது, போகிறது, ஏன் நான் அப்புறம் எப்படி டியூட்டிக்கு போகிறது? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ தூரம் அடிச்சு பிடிச்சின்னு வரேன் பஸ் இல்லை சார்.
இப்போ இதை அமைச்சதுக்கான காரணம் வந்து ஒன்று மக்கள் பயன்பெறணும் ஒன்று, இன்னொன்று சாலை நெரிசல்லாம் குறைக்கணும் அப்படின்ற தீர்மானங்களை சொன்னாங்க.
அது நீங்கள் பண்ணுறீங்க, அது பெருமையான விஷயம் தான்.
அது வெற்றி அடைஞ்சதா பார்க்குறீங்களா? இல்லை
நான் வெற்றின்ற மாதிரி இது கிடையவே கிடையாது சார். இது மக்களுக்கே செய்ய முடியாது, அப்புறம் என்ன சார் வெற்றி? உன் காரில் போகிறோம், உன் காரில் போகிறோம். நாங்கள் சார் எதுக்கு தான் சார் போகிறோம்? எங்களுக்கு கொடுத்தது கவர்மெண்ட் பஸ்ஸு தான் சார். நாங்கள் என்ன வந்து ஃப்ளைட்டில் போக முடியுமா? இல்லை இன்னும் சொல்லுவாங்களே அந்த ட்ராவல்ஸில் போக முடியுமா சார்? காசு கொடுத்து இங்கேருந்து போகிற விழுப்புரத்துக்கு வந்து நாங்கள் வந்து 600 700 பணம் கட்டி போக முடியுமா?
இல்லை
தெரியாதவன் வழி கேட்குறான், வழி கேட்குறான்.
விடுப்பா,
ஒரு செமக்கூலி எடுத்துன்னு வந்து கேட்குறான். கேட்டா யோ போயா, ஏய் போடா, ஒரு கண்ட்ராக்டர்.
யார் சொல்றது அந்த மாதிரி? ஆ ஆ.
அப்போ என்ன பஸ் ஸ்டாண்ட் யார் பூல முத்தன்னா எதுக்கு அங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் தூக்கி ஏன் பூல முத்தன்னா என்ன ஆட்சி நடத்துகிற நீ? தெரியாதவங்களுக்கு வழி எப்படி சொல்லலாம்? ஐயா தம்பி உட்காருப்பா, பெரியவரே உட்காரு, இதோ போகிறேன் நான் அனுப்புகிறேன்னா. ஓ போயா, என்ன பெரிய வெங்காயத்தை காசு கொடுத்துட்டு வந்துட்டு நீ
எவ்வளோ நேரமாக காத்துட்டு இருக்கீங்க? பேருந்துகள்லாம் சரியா?
1.5 மணி நேரம் காலையில் எங்கே அதுவும் இல்லை.
கோயம்பேடுலேருந்து நீ இங்கே லைன் வருதுல்ல, இந்த போல் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்கே அந்த இடத்துல போகணும் கொஞ்ச நாளைக்கு, ஒரு மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ.
ஆ
எதுவுமே இல்லாமல் ஒன்று டிராஃபிக் இல்லாத இடத்துக்கு பஸ் ஸ்டாண்டை தூக்கியாந்து இங்கே போட்டு எதுக்கு பண்ணுறீங்க? அதை போல் இது
போட்டுட்டு அண்ணா டவுன் பஸ்
சாலை நெரிசல்லாம் குறைக்கணும் தான் அரசு இந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதை பண்ணுறாங்கன்னா அதை முழுசும் ஃபுல்லும் இது வேலையை முடிச்சிட்டு சார்.
கடமை இல்லாத என்ன பண்ணுறான் பைத்தியக்காரனா அவன்.
அது இல்லை சார், ஆஹா
அவன் அங்கேருந்து டவுன் பஸ் விட்டியா? ஃபுல்லாக டவுன் பஸ் விட்டுட்டு இருந்தீங்கன்னா இங்கேருந்து அவன் வெளியூர் போவான்.
நைட்டில் போகிறோம் டபுளு. யார் வீட்டு காசு?
ஆ.
எங்கள் உழைப்பு காசு. அவருக்கு இன்னும் அவர் போய் சோகஸாக படுத்துக்கினார், ஓட்டை வாங்கி போட்டு. நல்லா சொல்கிறது புரியுதுங்களா?
அவரும் 10 ஒரு மயிரும் கொடுக்கல.
யாரையும் நம்ம குத்தம் சொல்கிறதுக்கு இல்லை, அதை சரிவர செய்யணும். நைட் சர்வீஸும் சிங்கிளாக தான் விடணும். 30 ரூபா ஏன் போடுறா? 15 ரூபா தான் இங்கேருந்து. ஏன் 30 ரூபா போடுறா?
போட வேண்டியதானே.
ஏங்க போட வேண்டியதானே? அது கொஞ்சம் நான் என்ன சொன்னேன்,
கோயம்பேடு பேருந்து நிலையமா இல்லை கிளாம்பாக்கமான்னு பார்த்தா எது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சிறந்தது வந்து கோயம்பேடு தாங்க.
கிராமாக்கும் இன்னும் 10 வருஷம் போனாதான் கிராமாக்கும் கிராமம் ஆகும். இதுக்குள்ளே ஜனம் பெருத்திருக்கோம். அந்த பஸ் ஸ்டாண்டு விட்டு நான் தப்பு சொல்ல, அங்கேருந்து ஃப்ரீயாக டவுன் பஸ் விட்டுருந்தா அங்கேருந்து ஓட்டமாக ஓடிடுவாங்க, இங்கே இறங்குவாங்க, முன்னாடி வெளியே போவாங்க.
இல்லை
நீ எந்த பூலுமே விடாது, நிலைக்க விட்டா ஆடு அங்கே கூலி ஒரு மணி நேரமாக அழுகிறேன்.
3 மாதம் ஆகுதான், இல்லை 3 மணி நேரம் ஆகுதான் ஒரு கண்டக்டர் சொல்கிறாரு.
கேட்டால் கூலியாக பேசுறானுங்க கண்டக்டர்லாம்.
இல்லை ஒன்றும் இல்லை,
அவங்க
சரி, இந்த பேருந்து நிலையத்தை வெற்றியா பாக்குறீங்களா இல்லை இந்த அரசோட தோல்வியா பாக்குறீங்களா?
அது அரசை தான் கேட்கணும், எங்களை கேட்கக்கூடாது. அவங்களுக்கு தான்
மக்கள் தானே பயன்பாட்டில் இருக்கீங்க, பயன்படுத்துறீங்க.
தம்பி
பயன்பாட்டில் தான் யாரும் இல்லைன்றாங்களா, அப்புறம் என்ன பயன்பாட்டில் இருக்குது பயன்பாட்டில் இருக்குன்னா அவங்க வேணா பயன்பாட்டில்னு சொல்லிக்கலாம்.
தம்பி
இவர் சொன்ன மாதிரி நைனா சொன்ன மாரி 10 வருஷம் சொன்னா அப்புறம் கிளாம்பாக்கம் வந்துடும் கோயம்பேடு மறந்து.
தம்பி
இதுதான் உண்மை.
இது வரைக்கும் வந்து உக்காந்து கண்டக்டர் வந்துக்குதா?
அது இதுக்கு என்ன பண்ணணும்னா அரசு அதுக்கு உண்டான வசதி செஞ்சு கொடுக்கணும். மக்களுக்கு சிரமம் இருக்கக்கூடாது. கோயம்பேடு கோயம்பேடுன்னு போவாங்க.
அவன் எத்தனை வருஷம் ஓடி ஓடி எடுத்து போய் அறியாது பொண்ணு தடுக்கு தடுக்கு தடுக்குன்னு.
இருங்க இருங்க, மெயின் வந்து
அது எதுக்குயா? இவன் 1.5 மணி நேரமாக உட்காந்துக்கிறானா? எதுக்கு? ஒன்று டவுன் பஸ் ஃபுல்லாக இது வரைக்கும் விடணும். இது வரைக்கும் டவுன் பஸ் விட்டுனா இதுலேருந்து நீ வெளியூர் பஸ் ஓகே தான், நான் தப்பு சொல்ல.
ஆவடியிலேருந்து இங்கே கேளம்பாக்கத்துக்கு பஸ்ஸு கேட்டால் பஸ்ஸு இல்லைன்னாங்க. கோயம்பேட்டுக்கு போனாங்க. கோயம்பேட்டிலேருந்து பார்த்தோன்னா கோயம்பேட்டில் 1 ஹவராக வெயிட் பண்ணுறேன் நான், பஸ்ஸு இல்லை. அது பஸ்ஸு வந்தாலும் பார்த்தீங்கன்னா 1-2 பஸ்ஸு தான் வருது. அந்த பஸ்ஸும் பார்த்தோன்னா ஃபுல் ரஷ்ஷு. அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்தோன்னா வெளியில் போர்டு போட்டு வச்சுக்கிறாங்க. திருவண்ணாமலைக்கு நான் போனோம். இப்போ திருவண்ணாமலைன்னு போட்டு அவங்க ஒரு பஸ்ஸு இடம் சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறது ஒரு இடமா இருக்குது. இங்கே ரொம்ப ரஷ்ஷாகவே இருக்குது இங்கே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு டிக்கெட்டு இங்கே வர்றதுக்கு, இங்கேருந்து ஒரு பஸ் வர டிக்கெட்டு ஆகுது. ஒரு
இளைஞராக இருக்க உங்களுக்கே இவ்வளோ சிரமமாக இருக்குது. இன்னும் வயது முதிர்ந்தவங்க, குழந்தைகளை வச்சிருக்கவங்க, அவங்களாம் எந்த அளவுக்கு சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க?
அவங்களாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஒரு 4 பேரை ஒற்றே பஸ்ஸுடா
அவங்க இப்போ வந்து சின்ன சின்ன குழந்தைங்களாம் எடுத்துன்னு வரவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போகிறவங்க கூட சரி, ஒரு பஸ்ஸு இல்லாமல் 4-5 பஸ்ஸு மாறுறதா இருக்குது. ஒருத்தவங்க மாறுறதா இருக்கிறதுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது.
ஆத்தூர் பஸ்ஸு கிடைக்கலையா?
இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு.
ஒஸ்ட்டாக இருக்குது. இந்த புதிய பேருந்து நிலையம் ஒரு 400 கோடி பொருட்செலவில் அமைச்சிருக்காங்க. இது வந்து வெற்றியாக பார்க்குறீங்களா?
400 கோடியா? 400 கோடி என் பொண்டா தாலியாக இருக்குதா? என் பொண்டா தாலியில் ஒரு நாளைக்கு யார் எந்த பஸ்ஸில் அவன் வீட்டை வச்சா இல்லை ஓ வீட்டை வச்சா இல்லை என் வீட்டை வச்சுனா?
மக்களோட வரி பணத்தில் தான் இதை அமைச்சிருக்காங்க.
இந்த மாதிரி இந்த பஸ்ஸில் அடிச்சு ஓடி போய் அடிச்சு பிடிச்சின்னு இப்போ குழந்தை தூக்கிட்டு இறங்குவாங்க. இப்போ இவங்க பஸ்ஸு ஏற சீட்டு பிடிக்கிற நேரத்தில் அந்த குழந்தை கூட பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் இடிச்சு தள்ளிட்டு தான் ஏறுவாங்க. பார்த்துங்க, நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குங்க பாருங்கள், எப்படி ஏறுறாங்க பாருங்கள்.
எட்டு வச்சு
இப்போ ஏதோ வயசானவங்க வராங்க, எல்லாத்தையும் அடித்து தள்ளிட்டு தான் ஏறுவாங்க. இந்த அரியா பசங்க இருக்கிறவங்க சீட்டு பிடிக்கணும், ஒரு நாலேஜ் இருக்கிற அந்த மாதிரி பண்ண மாட்டான். ஏன்னா அவங்க 4-5 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆதங்கத்தில் ஓடி போய் கண்ணாடி உடைக்கிறது, பஸ்ஸு பிடிக்கிறது. இப்போ குழந்தை தூக்கிட்டாங்க பாருங்கள், குழந்தை தூக்கிட்டு எப்படி வராங்க பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் பாருங்க.
பொதுவாகவே பேருந்துகள்னா இதெல்லாம் இருக்குதானே என்ன செய்யும்?
ஆனால் அந்த அளவுக்கு இல்லைண்ணா, கோயம்பேட்டில் இந்த அளவுக்கு கிடையாதுண்ணா. கோயம்பேட்டில் இந்த அளவுக்கு கிடையாது. ஃப்ரீயாக நாம் எத்தனை முறை வந்துட்டு இருக்கோம், போயிட்டுருக்கோம், இந்த திருவண்ணாமலேருந்து வந்திருக்கோம் சென்னைக்கு. இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அதாவது தீபாவளி பொங்கல்ல இந்த பிரச்சனை கிடையாது.
ஃப்ரீயாக இருந்தது.
இங்கே வர்றதுக்கே நான் ஊருக்கு போகிறதுக்கு பாதி இது ஊருக்கு போகிற மாதிரியே வரோம். இங்கே வரோம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உள்ள பிளாட்ஃபார்ம் இருக்குது, நம்பர் ஆஃப் பஸ்ஸஸ் இப்போ ஷார்ட் டிஸ்டன்ஸ் நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. ஆனால் ஒரு பஸ் வரும்போதே எல்லாம் ஃபுல் ஆகிட்டா வருது. மக்கள் ரொம்ப இப்போ யாருமே எல்லாம் குழந்தைகளோட, நான் தனியாக வந்திருக்கேன் பரவாயில்ல, குழந்தைகளோட வந்திருக்காங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய லக்கேஜ்லாம் தூக்கிட்டு வருவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு சண்டே அப்போ நல்லா அரேஞ்ச் பண்ணலாம்.
ம் ம்.
நிறைய பஸ்ஸஸ் இருக்குது, நிறைய பஸ் விட்டுருக்கான்னு சொல்கிறாங்க. எங்கே தப்பு நடக்குதுன்னு தெரியல, அதிகாரிகள் ஒர்க்கு நடக்குதா இல்லை இல்லை அறிக்கை மட்டும் வருதான்னு தெரியல எனக்கு. அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் முடியல, நிறைவடையல.
இன்னும் பணிகள்லாம் நிறைவடையலைன்னு சொல்கிறாங்க.
கரெக்டு.
ஒருவேளை அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திறந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களோ?
கண்டிப்பாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதாவது நீங்கள் எப்போ ஒரு எந்த ஒரு இதுக்கு ஒரு அரசாக இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கினா தான் கொடுப்பாங்க. இப்போ இங்கே ஒரு ரயில் ஒன்றும் இல்லை, மெட்ரோ ரயில் விட்றீங்கன்னா ட்ரையல் பார்ப்பாங்க, ஃபிட் ஃபார் that, அந்த ட்ராக் is ஃபிட்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நம்ம எல்லாத்தையும் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ ஒன்றுமே பண்ணாமல் அவசர கதியாக நடந்த மாதிரி ஒரு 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 தோணுதுங்க எனக்கு.
கோயம்பேடா இல்லை கிளாம்பாக்கமான்னு பார்த்தா எது சிறந்ததுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தான் கோயம்பேடு தான் பழகிட்டோம், கோயம்பேட்டில் பழகிட்டோம். கிளாம்பாக்கம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. வரும்போதே மோசமாக இருந்துச்சுன்னா எப்படி பண்ண முடியாதுல்ல. நான் சொல்றது புரியுங்க உங்களுக்கு? அதாவது போக போக சரியாக சரி பண்ணலாம். இன்னைக்கு ரேட்டுக்கு இப்போ எதுவுமே சரியில்லை.
40 நாள் ஆகுது, 40 நாள் ஆகுது.
ஒரு அவசர கதியாக பண்ணுற மாதிரியே இருக்குது எனக்கு. அவசர கதியில் அள்ளி தெளிச்ச மாதிரி இருக்குது.
ஆ ஆ
யாருக்கும் ஒரு ஒரு தெளிவான ஒரு இதுவே வழிமுறை இல்லை இங்கே. அதான் பிரச்சனை.
சரி, நன்றி.
நன்றிங்க.